தமிழுக்கு இப்படிலாம் அர்த்தம் இருக்குதா அப்படின்னு நான் தோ பரமசிவன் எழுதின புக்கிலேருந்து ஒரு சில இது தெரிஞ்சுக்கிட்டேன். அதை இப்போதைக்கு சொல்கிறேன். இனிமையும் நீர்மையும் என்றும், அதே மாதிரி தமிழுக்கு வந்து இனிமை, பண்பாடு, அகப்பொருள் அப்படின்னும், ஒரு சில இடத்துல வந்து மொழி, கவிதை அப்படின்னும், இன்னொரு இடத்துல கலைப்புலமை என்றும், அழகும் மென்மையும் அப்படின்னும், அதாவது தமிழுக்கு அழகு அழகு அப்படின்னும், மென்மை அப்படின்னும், தேவாரம் போன்ற பக்தி இலக்கியங்களை வந்து தமிழுக்கு பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஞான சம்பந்தரும் அந்த மாதிரி. அதே மாதிரி திருப்பாவையில் வந்து தமிழ் மாலைன்னு தான் பேரே சொல்லியிருக்கிறாங்க திருப்பாவைக்கு. சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் சேக்கிழார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் வழக்கு அயல் வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தமிழ் வழக்கு அப்படிங்கிறத வந்து சைவத்தையும், அயல் வழக்கு அப்படிங்கிறதுல சமணத்தையும் குறிக்கிறார். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.